முப்பத்தஞ்சு வருஷம் உனக்கு கை விரலை பிடிச்சி ஆனா அவனா எழுதி கொடுத்த திருமாவளவனை விட்டுட்டு, அம்பேத்கர் அரசியலை சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு, ஒரு கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு திடீர்னு ஒருத்தர் சினிமாவில் ரொம்ப பாப்புலரா இருக்கிறவர் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு. உன் அனுபவமே அவருக்கு கிடையாது. அவர் பால்வாடி, நீ இந்த கட்சியில ஏற்கனவே பிஹெச்டி. இந்த உன்னை நான் ஆளாக்கி உன்னை பிஹெச்டி ஆக்கி வச்சிருக்கிறேன். நீ போய் பால்வாடி ஸ்கூல்ல இருக்கிற பையன் தான் எனக்கு தலைவர்னு சொன்னா. பல தோழர்கள் எடுத்தறிந்து பேசியதை கேட்டிருக்கிறேன், ஒருமையிலும் பேசியதை கேட்டிருக்கிறேன், வாய்க்கு வந்தபடி பேசியதை கேட்டிருக்கிறேன். இப்போது கூட ஒரு தம்பி தூக்கி எறிந்து விட்டு போகிறார் கேக்கை. என்னை பார்த்த உடனே வந்து சால்வை போடணும், பார்த்த உடனே மாலை போடணும், எவ்வளவு இக்கட்டு நெருக்கடி இருந்தாலும் செல்ஃபி எடுக்கணும். இது என்ன நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியை செய்யலாமா வேண்டாமா என்றெல்லாம் நாம் யோசிப்பதில்லை. நிறைய பெண்கள் வந்து இன்னைக்கு என்றெல்லாம் தகராறு. இன்னைக்கு கூட ஒரு அம்மா வந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல இருக்கும், ஒரே பிரச்சனை. என் வீட்டுக்காரருக்கு நீ ப பதவி கொடுக்குற மாவட்ட செயலர், எனக்கு பதவி கொடுத்தாதான் நான் இங்கிருந்து எழுச்சி போவேன். உட்கார்ந்துட்டு ஒரே கூச்சல். அவங்க வீட்டுக்காரரை பிடிச்சி இழுக்கிறாரு, கூட வந்து தம்பிக்கு பிடிச்சி இழுக்கிறாங்க, எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஏன் எனக்கு மாவட்ட செயலர் கொடுத்தாதான் நான் போவேன்.
Radiance Eternity, high-rise apartments in the heart of O M R. See what O G luxury feels like.
கட்சியில் எத்தனையோ தோழர்களை எல்லாம் நான் சந்தித்திருக்கிறேன். முப்பத்தைந்து ஆண்டு காலத்தில் நான் சந்திக்காத நபர்கள் இல்லை. நேரிலே ஒன்றை பேசுவதும் பின்னால் ஒன்றை பேசுவதும் எவ்வளவோ பேரை சந்தித்திருக்கிறேன். திருமண நிகழ்ச்சிக்கு என்னுடைய ஒப்புதல் இல்லாமலே பெயரை போட்டுவிட்டு கட்டாயப்படுத்தி அழைக்கிற போது சில வேளைகளில் போக முடியாமல் போய்விடும். அப்படி நேர்ந்த சமயங்களில் பல தோழர்கள் எடுத்தறிந்து பேசியதை கேட்டிருக்கிறேன், ஒருமையிலும் பேசியதை கேட்டிருக்கிறேன், வாய்க்கு வந்தபடி பேசியதை கேட்டிருக்கிறேன். இப்போது கூட ஒரு தம்பி தூக்கி எறிந்துவிட்டு போகிறார் கேக்கை. இந்த துக்க நிகழ்ச்சி கொஞ்சம் பொறுப்பா, கீழே வந்து வெட்டுகிறேன் என்று சொன்னேன். அவரால் அவரை பொறுத்து கொள்ள முடியவில்லை. இதுபோல எத்தனையோ தோழர்கள். ஆனால் ஏகாம்பரம் அவர்கள் தாய் இறந்த போதும் வரவில்லையே என்று என்னிடத்தில் அவர் கோபிக்கவில்லை. தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒரு ஆறுதல் சொல்லவில்லையே என்று வருத்தப்படவில்லை.
நான் சொல்லுகிற தேதியில் வர முடியாது என்று மறுபடியும் மறுக்கிறாரே என்று ஆத்திரப்படவில்லை. அப்போதும் அவர் நான் சொன்னதை கேட்டு ஏழாம் தேதி தானே அப்படியே செய்கிறேன் என்று உடன்பட்டு இரண்டு நாட்களுக்கு முன்னதாகவே இந்த இரங்கல் நிகழ்வை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். இரங்கல் நிகழ்ச்சி என்றால் இரங்கல் நிகழ்ச்சியாக அது நடைபெற வேண்டும். ஏகாம்பரம் அவர்களின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டும் மேடையில் இருக்க வேண்டும் என்கிற ஒரு நாகரிகத்தை, துக்க வீட்டுக்கு போனால் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் மேடையில் இருக்க வேண்டும். இப்ப ஏகாம்பரம் மட்டும்தான் இருக்கிறார். அவங்க அண்ணன் எங்கன்னு தெரியல, அவங்க அக்கா தெரியல, அவங்களுடைய தங்கச்சி தெரியல. அவங்க படத்தை திறந்து வைத்து அந்த படத்துக்கு பக்கத்துல அவங்க எல்லாம் நின்று ஒரு போட்டோ எடுத்தாங்கன்னா அது ஒரு மெமரி. காலத்திற்கு எங்க அம்மா இறப்புக்கு திருமாவளவன் வந்தார் அப்படின்னு அந்த படத்தை எடுத்து அவங்க வீட்டுக்குள்ள வைப்பாங்க. ஆனா நம்ம கட்சி தோழர்கள் என்னை பார்த்த உடனே வந்து சால்வை போடணும், பார்த்த உடனே மாலை போடணும், பார்த்த உடனே போட்டோ பிடிக்கணும், எவ்வளவு இக்கட்டு நெருக்கடி இருந்தாலும் செல்ஃபி எடுக்கணும். இது என்ன நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியில் இதை செய்யலாமா வேண்டாமா என்றெல்லாம் நாம் யோசிப்பதில்லை. ஒவ்வொரு நாளும் நம்மிடையே இத்தகைய முதிர்ச்சி, நாகரிகம் வளர வேண்டும். இதெல்லாம் யோசித்து சிந்தித்து அதிகாரத்தை பரவலாக்க வேண்டும் என்கிற ஒரு முயற்சி. இது எந்த அரசியல் கட்சியும் செய்யாத துணியாத ஒன்று. அதே போல நிறைய பெண்கள் வந்து இன்னைக்கு என்றெல்லாம் தகராறு. இன்னைக்கு கூட ஒரு அம்மா வந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல இருக்கும், ஒரே பிரச்சனை. என் வீட்டுக்காரருக்கு நீ ப பதவி கொடுக்குற மாவட்ட செயலர், எனக்கு பதவி கொடுத்தாதான் நான் இங்கிருந்து எழுச்சி போவேன். உட்கார்ந்துட்டு ஒரே கூச்சல். அவங்க வீட்டுக்காரரை பிடிச்சி இழுக்கிறாரு, கூட வந்து தம்பிக்கு பிடிச்சி இழுக்கிறாங்க, எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஏன் எனக்கு மாவட்ட செயலர் கொடுத்தாதான் நான் போவேன். இந்த கிளைமிங் எங்கிருந்து வந்ததுன்னா, பெண்களுக்கும் மாவட்ட செயலாளரில் அதிகாரம் உண்டு என்று நாம் ஒரு ஆப்ஷனை உருவாக்கணும், ஒரு ஏற்பாடு எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாதது, எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாதது. பெண்களுக்கு மாவட்ட செயலாளர் உண்டுன்னு சொல்றீங்கல்ல, அப்ப எனக்கு கொடுங்க, எனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. பெண்களுக்கு உண்டு, அந்த அடிப்படையில் எனக்கு கொடுங்க. இது இந்த கிளைமிங் எனக்கு வேண்டும் என்று உரிமை கோருகிற அந்த முயற்சி.
இன்னொரு மாவட்டத்தில் ஒரு அம்மா வந்து பயங்கரமா என்ன கேள்வி மேல கேள்வி கேட்டு, என்னவோ சமூக நீதிங்கிறீங்க, எனக்கு வந்து நான் வந்து ஒரு சாதி மறுப்பு திருமணம் பண்றேன் பண்ணியிருக்கேன், சாதி மறுப்பு திருமணம் பண்ணுங்கிற முறையில கூட எனக்கு கொடுத்துருக்கலாம், பெண்ணுங்கிற முறையில கூட கொடுத்துருக்கலாம், ஆனா எனக்கு நீங்க கொடுக்கல, மேடையில பேசுறதெல்லாம் பொய், சமூக நீதியே இந்த இயக்கத்துல இல்லை, இதுதான் நான் உனக்கு போடுற கடைசி மெசேஜ், இனி உன் முகத்திலே நான் முழிக்க மாட்டேன் அப்படிலாம் மெசேஜ் போட்டுச்சு. நான் ஒன்றும் கண்டுக்கல. அஞ்சு நாள் கழிச்சு இன்னைக்கு வந்தாங்க நேற்று. அப்ப நான் பேசினேன், நான் இப்படி ஒரு ஆப்ஷன் ஓபன் பண்ணதுனால தான் நீ இப்படி கேட்குற, பெண்களுக்கு இப்படி கொடுக்க முடியாதுன்னு சொன்னா யாராவது கேட்க போறாங்களா? எந்த கட்சியில போய் கேட்கறாங்க? இப்ப திமுகவில் போய் கேட்கறாங்களா? அண்ணா திமுகவில் கேட்கறாங்களா? அப்போ பெண்களுக்கு மாவட்ட செயலாளர் உண்டு அப்படிங்கிற ஒரு நிலையை நான் ஏற்படுத்தினேன் இல்லையா, அதுதான் சமூக நீதி. ரெண்டாவது, ஒருத்தர் புதுசா திடீர்னு எந்த பொறுப்புலையுமே இல்லாத ஒருத்தரை இப்ப நான் தேர்வு பண்றேன்னா அவர் குறைந்தபட்சம் கட்சியில ஒன்றிய பொறுப்புலையோ நகர பொறுப்புலையோ அல்லது மாவட்ட நிர்வாகத்திலேயோ அல்லது துணைநிலை அமைப்பிலேயோ ஏற்கனவே ஒரு அறிமுகம் இருக்கணும். அவர் என்ன வேலை செஞ்சார், என்ன கத்துக்கிட்டாருங்கிறது முக்கியம் இல்லை. இந்த ஃபீல்டில் நிற்கிறவங்களோட அவருக்கு எந்த அளவுக்கு உறவு ஏற்பட்டிருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த நிர்வாகத்துல இப்ப மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கிறாருன்னா அவருக்கு இந்த மாவட்ட நிர்வாகத்துல இந்த மாவட்டத்துக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரோட அவருக்கு போராட்டங்கள்ல ஒரு அறிமுகம் ஏற்படும், பொதுக்கூட்டங்களில் ஒரு அறிமுகம் ஏற்படும், நிர்வாக கூட்டங்களில் வந்து சண்டை சச்சரவு மூலமா ஒரு அறிமுகம் ஏற்படும். சண்டையோ சச்சரவோ பிரச்சனையோ எதுவோ ஆனா முகம் அறிமுகம் ஆயிரும். அந்த ஊர் பேரை சொன்னா அவன் அந்த ஊருப்பா, தெரிஞ்ச பையன் தான்ப்பா, அப்படிப்பட்ட பையன் இப்படிப்பட்ட பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் முதல்ல கட்சிக்குள்ள ஒரு அக்செப்டன்ஸை உருவாக்கும். அப்படி எதுவுமே இல்லாம திடீர்னு ஒரு ஆளை கொண்டு வந்து போட்டோம்னா மொத்த பேரும் ஒன்னா சேர்ந்துக்குவாங்க. இப்ப நீ இதுவரையிலும் கட்சியில என்ன பொறுப்புல இருந்த? ஒண்ணும் இல்லை. எப்ப கட்சியில சேர்ந்த? ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. உன்னை திடீர்னு மாவட்ட செயலாளரை போட்டா அங்க எல்லாம் அங்க பெரிய அளவுல போட்டியில இருக்கிற ஆட்கள் ஒவ்வொருத்தரும் நீ சொன்ன மாதிரி பெரிய வசதி படைத்த ஆட்கள் இருக்கிறாங்க. அவ்வளவு பேரும் உனக்கு எதிராக திரும்பிட்டான்னா உன்னால ஒரு நாள் கூட மூவ் பண்ண முடியாது, ஒரு நிகழ்ச்சி கூட நடத்த முடியாது. அதனால இப்போதைக்கு மாவட்ட நிர்வாகத்துக்கு உள்ளவா, அதுக்கப்புறம் நீ காம்பீட் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். முப்பத்தஞ்சு வருஷம் உனக்கு கை விரலை பிடிச்சி ஆனா அவனா எழுதி கொடுத்த திருமாவளவனை விட்டுட்டு அம்பேத்கர் அரசியலை சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு ஒரு கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு திடீர்னு ஒருத்தர் சினிமாவில் ரொம்ப பாப்புலரா இருக்கிறவர் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, அவரோட போகலாம் அப்படின்னா உன் அனுபவமே அவருக்கு கிடையாது. அவர் பால்வாடி, நீ இந்த கட்சியில ஏற்கனவே பிஹெச்டி.
இந்த உன்னை நான் ஆளாக்கி உன்னை பிஹெச்டி ஆக்கி வச்சிருக்கிறேன். நீ போய் பால்வாடி ஸ்கூல்ல இருக்கிற பையன் தான் எனக்கு தலைவர்னு சொன்னா எப்படி அது? எல்கேஜி படிக்கிற ஒரு பிள்ளை தான் எனக்கு தலைவர் அப்படின்னா நீ இத்தனை வருஷம் பிஹெச்டி பண்ணதுல ஒன்றும் அர்த்தமே இல்லாம போகுது, டாக்டரேட் வாங்கினதுல அர்த்தமே இல்லாம போகுது. உனக்கு இருக்கிற அனுபவமே அவருக்கு கிடையாது. இனிமே தானே அவர் அரசியல் கத்துக்கணும். இப்ப நீ போய் அங்க அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும். தலைவருக்கு சீடர்கள் பாடம் சொல்லி தரணும். இங்கே ஒவ்வொருவரும் தலைவர்களாக வளர்ந்து வருகிறார்கள்.
Radiance Eternity. High-rise apartments in the heart of O M R. See what O G luxury feels like.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.